அனைவருக்கும் வணக்கம். ஒருவருக்கு நீடித்த கடன் தொல்லை இருப்பது ஏன்? அதாவது ஆறாம் இடம் எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுத்திகள், அதாவது ஆறாம் இடத்ததிபதியும் எட்டாம் இடத்ததிபதியும் தான் வீடுகளில் அமைந்த நிழல் கிரகங்கள் ஒருவருக்கு கடன் தொல்லையை தரும். கூடவே இந்த ஜென்மச்சனி அஷ்டமச்சனி நடக்கும்போது கடன் கடன் தொல்லை அதிகமாகும். இது மாதிரியான அமைப்புகளில் ஒருவருக்கு நீடித்த கடன் தொல்லை, அதிலிருந்து மீள முடியாத அளவுக்கு கடனை கொடுக்கும். இருந்தாலும் அதாவது ஒருவர் என்னதான் அடி வாங்கி கொண்டே இருந்தாலும் ஒரு நாளாவது மேலே எழ வேண்டும் அல்லவா? அந்த கடன் எப்பொழுது தீரும்? நீடித்த கடன் தொல்லை ஏன் ஏற்படுகிறது? அந்த கடன் எப்பொழுது தீரும் என்பதற்கான ஒரு விளக்க வீடியோவாக இப்பொழுது பார்க்கலாம். இப்பொழுது பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தான் நூற்றுக்கு ஒரு அறுபது எழுபது ஜாதகங்கள் வருவது எல்லாமே கடன் பிரச்சனைகள் தான். தொழில் முடக்கம், கடன் பிரச்சனை, இது போன்ற அமைப்புகள் தான். இதை ஒரு உதாரண ஜாதகம் கொண்டு விளக்கலாம் என்பதற்காக தான் இந்த உதாரண ஜாதகத்தை கையில் எடுத்திருக்கிறேன். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு எட்டு ஏஎம்ங்கிற அளவில் பிறந்திருக்கார். தனுசு ராசி, தனுசு லக்னம். லக்னத்திலே சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், மூன்றாம் இடத்தில் சனி, ஐந்தாம் இடத்தில் கேது, பதினொன்றாம் இடத்தில் ராகு, பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியன், புதன், குரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஜாதகத்தை காலசர்ப்ப தோஷம், அதனால வந்து முப்பத்தஞ்சு வயசு வரை கடமை கடன் கஷ்டப்படுவார். இந்த காலசர்ப்ப தோஷம் பொய்யான காலசர்ப்ப தோஷம் ஏற்கனவே நான் நிறைய வீடியோக்களில் நிரூபித்திருப்பேன். காலசர்ப்ப தோஷம் என்பதே பொய் என்று. இந்த அமைப்புகளில் இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா அதாவது செவ்வாய் தசை வரைக்கும் நல்லாவே இருந்தார். இந்த ஜாதகருக்கு இருபத்தொம்பது வயசு ஆகுது. ராகு தசை ஆரம்பித்தவுடன் இந்த ஜாதகருக்கு கடன் தொல்லைகள் அதிகமாக ஆரம்பித்து விட்டது. ஏனென்றால் ராகு ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். ஆறாம் இடத்தை குரு பார்த்து வலுப்படுத்துகிறார். ஆறாம் இடத்தை சுப தொடர்பு கொள்ளும் போது அந்த பாவகம் வலுப்பெறும். இங்கே ஆறாம் அதிபதி சுக்கிரன் ஆறாம் வீட்டிற்கு எட்டில் மறைந்தாலும் லக்னத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆறாம் அதிபதி சுபராகி லக்னத்தில் அமரும் போது கடன் இருக்கத்தான் செய்யும். இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு ராகு தசையே நடக்குது. ராகு தசை ஆரம்பித்தவுடன் இந்த ஜாதகருக்கு ஏழரை சனியும் ஆரம்பித்து விட்டது. இப்போ ராகு தசை சனி புத்தி போயிட்டு இருக்கு. இந்த ஜாதகர் கடுமையான கடன் தொல்லையால் அவதிப்படுகிறார். அதே சமயம் இந்த ஜாதகருக்கு லக்னம் வலுவாக இருக்கிறது, லக்னாதிபதியும் வலுவாக இருக்கிறார். இந்த அமைப்பில் இந்த ஜாதகர் கடனிலிருந்து கண்டிப்பாக மீண்டு வருவார். அதாவது துர்ஸ்தானாதிபதிகள் ஆன துர்ஸ்தானாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய ஆறு எட்டாம் அதிபதிகள் தங்களுடைய வீட்டிற்கு மறைவு அமைப்பில் இருக்கிறார்கள். ஆறாம் அதிபதியான சுக்கிரன் தன் வீட்டிற்கு எட்டில் மறைந்து லக்கணத்தில் இருக்கிறார். எட்டாம் அதிபதியான சந்திரன் தன் வீட்டிற்கு ஆறில் மறைந்து லக்கணத்தில் இருக்கிறார். மேலும் லக்னாதிபதியும் திக்பலத்துக்கு அருகில் அமர்ந்து சூரியனுடன் அஸ்தங்கமாகாமல் செவ்வாயுடன் பரிவர்த்தனை அமைந்து லக்கணத்தில் இருக்கிறார். உபய லக்னங்களுக்கு லக்னாதிபதிகள் பரிவர்த்தனையாவதும், அதாவது திக்பலத்திற்கு அருகில் இருப்பதும் திக்பல அமைப்பில் இருப்பதும் மிகப்பெரிய யோகம் என்று சொல்வதற்கு இங்கே லக்னமும் லக்னாதிபதியும் வலுவாகவே இருக்கிறார்கள். மேம்போக்காக பார்த்தால் சனியின் பார்வை லக்னாதிபதிக்கு இருப்பது போல் தோன்றினாலும் சனியின் பார்வை லக்னாதிபதிக்கு இல்லை. இங்கே பங்கமான தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிறது. சூரியனும் புதனும் பனிரெண்டில் மறைந்து சனியின் பார்வையை பெற்று வீடு கொடுத்தவன் பரிவர்த்தனையாவால் ஓரளவு இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படும். லக்னம் லக்னாதிபதியும் வலுவாக இருப்பதால் இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு ராகு செவ்வாயின் துறையில் தான் இந்த ஜாதகர் இருப்பார். ஏனென்றால் செவ்வாய் தான் இங்கே அதிக சுப பெற்றிருக்கிறார்கள். அம்சத்தில் கேதுவுடன் இணைந்து வலுவாகவே இருக்கிறார். இந்த ராகு திசை முதற் பகுதி, அதாவது புதன் புத்தி முடியும் வரையில் இந்த ராகு திசையில் நல்ல பலன்கள் ஏற்படுவதற்கு இல்லை. ஏனென்றால் அடுத்து வருகின்ற புதன் புத்தியும் சனியின் பார்வையில் இருப்பதாலும், என்னதான் ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டிற்கு எட்டில் மறைந்திருந்தாலும் அந்த ஆறாம் அதிபதியின் வீட்டில் இருக்கின்ற ராகு சுக்கிரனின் ஆறாம் வீட்டு பலன்களையும் தருவார். மேலும் லக்னாதிபதி குரு சுபராகி ஆறாம் வீட்டை பார்ப்பதும் இந்த ஜாதகருக்கு கடன் தொல்லையை ஏற்படுத்தி இருக்கிறது. சரி, இந்த ஜாதகர் கடனிலிருந்து மீள்வாரா? கண்டிப்பாக மீள்வார். லக்கணம் இங்கே சுபத்தன்மை அடைந்திருக்கிறது. என்னதான் அவர் ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் லக்கணத்தில் ஒரு சுபர் அமர்வது அந்த லக்கணத்திற்கு பாதுகாப்பு. லக்னாதிபதியும் பரிவர்த்தனையாக இருக்கிறார். லக்னாதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கிறார்கள். இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு எப்பொழுது கடன் தொல்லையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்பு உண்டாகும்? கேது புத்தியிலிருந்து இந்த ஜாதகர் கடன் தொல்லையிலிருந்து மீள்வார். காரணம் என்னன்னா, கேதுவுக்கு வீடு கொடுத்தவன் பரிவர்த்தனையாகி கேது முழுக்க முழுக்க அங்கே சுபத்துவமான செவ்வாயின் வீட்டில் அமர்ந்திருப்பதால் சனியின் பார்வை கேதுவுக்கு இல்லை. கேது எப்பொழுதுமே ஒரு மாற்றத்தை கெடுக்கக்கூடிய கிரகம் என்பதால் கேது புத்தி முதல் இந்த ஜாதகர் கடனிலிருந்து விடுபடுவார். ராகு திசை இவருக்கு பதினொன்றாம் வீட்டில் இருக்கின்ற அந்த துளாராகு நல்ல பலன்களை செய்யாது என்றாலும் ஆறாம் அதிபதியான சுக்கிரன் தன் வீட்டிற்கு எட்டில் மறைந்திருப்பதாலும் ஆறாம் வீட்டை குரு பார்த்து வழிபடுத்தி இருப்பதாலும் முதற் பகுதியில் ஆறாம் வீட்டு பலன்களை செய்தாலும் பிற்பகுதியில் பதினொன்றாம் வீட்டு பலன்களை ராகுவே எடுத்து செய்வார். ராகுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் அதாவது பங்கமின்றி ஒரு சுபரின் வீட்டில் அமர்வதும், மேலும் ராகுவுக்கு இங்கே சனி செவ்வாய் தொடர்பு இல்லாமல் இருப்பதும், பதினொன்றாம் வீட்டில் இருக்கும் ராகு கேது புத்தியிலிருந்து இவருக்கு நல்ல பலன்களை செய்வார். எப்படி சொல்றேன்னா, கேது எப்படி கேது எப்பொழுதுமே மாற்றத்தை தரக்கூடிய கிரகம். அது நல்ல மாற்றமா ஏமாற்றமா என்பது ஜாதகத்தில் கேது இருக்கும் இடத்தை பொறுத்தது. இங்கே கேது மேசத்தில் அமர்ந்திருக்கிறார். வீடு கொடுத்த செவ்வாய் பரிவர்த்தனை அடைந்திருக்கிறார். எனவே கேது வலுவாகவே இருப்பதுகிறார். டிகிரி அடிப்படையில் கேது அப்பொழுதுதான் பார்த்தீங்கன்னா அஸ்வதி ஒன்றாம் பாதத்தில் வர்க்கோத்தம் நிலையில் அப்போதான் மேசத்துக்குள்ளேயே நுழைஞ்சிருக்கார். கிட்டத்தட்ட குருவின் பார்வையில் இருக்கிறார். குருவின் ஐந்தாம் பார்வை கேதுவுக்கு நோ நான்கு டிகிரி மூன்று டிகிரி அடிப்படையில் விழுகிறது. இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த ஜாதகருக்கு கேது புத்தியிலிருந்து கடனை அடைக்கும் வாய்ப்பு கிட்டும். ராஜயோகாதிபதி செவ்வாயின் வீட்டில் அமர்ந்து வீடு கொடுத்த செவ்வாய் பரிவர்த்தனையாகி குருவின் பார்வை, இங்கே தான் இந்த திருப்பல அமைப்பை நல்லா நுணுக்கமாக ஆராய வேண்டும். எங்கே குருவும் கேதுவும் ஆறாம் குரு குருவுக்கு எப்படி ஆறில் தான் கேது இருக்கார், பார்வை இல்லை அப்படி என்றால் இங்கே தான் உன்னுடைய பார்வையின் நுணுக்கம் இருக்கிறது. குரு கிட்டத்தட்ட தன்னுடைய சொந்த வீட்டிற்கு செல்லும் இரண்டு டிகிரி சென்றால் சொந்த வீட்டுக்கு செல்லும் நிலையில் இருக்கிறார். கேது அப்பொழுதுதான் மேசத்தில் மீனத்திலிருந்து மேசத்திற்கு விலகி இருக்கிறார். எனவே குருவிற்கு கண்டிப்பாக கேதுவின் பார்வை உண்டு, பார்வை இல்லை என்று சொல்ல முடியாது. இந்த அமைப்பில் கேது ராஜயோகாதிபதி குரு செவ்வாயின் வீட்டில் அமர்ந்த அந்த கேது புத்தியிலிருந்து இந்த ராகு திசை இந்த ஜாதகருக்கு நல்ல பலன்களையே செய்யும். மேலும் இந்த ஜாதகம் மேம்போக்காக பார்த்தால் அவராக அவயோக ஜாதகமாக இருந்தாலும் இந்த ஜாதகர் நன்றாகவே இருப்பார். ஏனென்றால் குரு இங்கே பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து லக்னாதிபதி பரிவர்த்தனையாவதும், லக்னத்தில் ராஜயோகாதிபதி செவ்வாய் அமர்ந்து அவர் சுபத்தன்மையுடன் வளர்பிறை சந்திரனுடனும் சுக்கிரனுடனும் இணைந்து அமர்வது இந்த ஜாதகர் கண்டி கடனிலிருந்து கண்டிப்பாக மீளுவார், நல்ல வாழ்க்கை அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. என்ன இருந்தாலும் இந்த திரிகோண ஸ்தானங்கள் பாதிக்கப்படும் போது ஜாதிகள் ஜாதகர் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கும் வாய்ப்பு தடைபட்டு கொண்டே செல்லும். ஏனென்றால் ஐந்து ஒன்பதாம் இடங்களை சனி பார்க்கிறார். மேலும் தர்ம கர்மாதிபதிகளான ஒன்பது பத்தாம் அதிபதிகள், ஏழாம் அதிபதி இவர் எல்லாமே சனியின் பார்வையில், சனியின் பத்தாம் பார்வையில் இருக்கிறார்கள். கேதுவிற்கு டிகிரி அடிப்படையில் சனியின் பார்வை இல்லை. எனவே இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு அதாவது கேது புத்தி ஆரம்பித்தவுடன் கடனிலிருந்து படிப்படியாக மீண்டு வரும் அமைப்பு ஏற்படும். ஒருவர் கடனிலிருந்து மீளுவாரா மீளுவாரா மீள மாட்டாரா என்பது என்பதை எடுத்துக்காட்டும் பாவங்கள் என்ன? அதாவது ஆறாம் வீட்டிற்கு பன்னிரெண்டாம் இடமான ஐந்தாம் பாவகமும் ஆறுக்கு ஆறான பதினொன்றாம் பாவகமும் ஒருவருக்கு கடனிலிருந்து லக்னா லக்னாதிபதியும் ஒருவரை கடனிலிருந்து வெளிக்கொண்டு வரும் அமைப்புள்ள பாவகங்களாகும். இங்கே லக்னம் லக்னாதிபதியும் வலுவாக இருக்கிறார்கள். ஐந்தாம் இடம் வலுவாகவே இருக்கிறது. ஐந்தாம் அதிபதியும் வலுவாக இருக்கிறார். பதினொன்றாம் இடத்தில் ராகு அமர்ந்து ராகு சுக்கிரனை போல் பலன் தருவார். இனிமேல் கேது புத்தியிலிருந்து அவர் பதினொன்றாம் வீட்டு சுக்கிரனை பதினொன்றாம் வீட்டு பலன்களை செய்வார் என்பதால் இந்த ஜாதகருக்கு ராகு திசை கேது புத்தியிலிருந்து கடனிலிருந்து படிப்படியாக வெளியே வரும் அமைப்பு உண்டாகும். இங்கே லக்னமும் கெட்டிருந்து லக்னாதிபதியும் பாதிக்கப்பட்டிருந்தால் ஆறாம் ஆறாம் இடத்தை சுக்கிரன் ஆறாம் வீட்டோடவே தொடர்பு கொள்ளும் நிலையில் பன்னெண்டாம் வீட்டில் இருந்தால் அல்லது ஆறாம் வீட்டில் நேரடியாக இருந்தால் இந்த ஜாதகர் கடனிலிருந்து வெளியே வர முடியாத அமைப்பு, கடன் நீண்டு கொண்டே செல்லும். சதா இந்த ஜாதகர் வாழ்நாள் முழுவதும் கடனால் அவதிப்பட்டுக் கொண்டே இருப்பார். நல்ல வேளையாக ஒரு சுக்கிரன் தனது ஆறாம் வீட்டிற்கு எட்டில் மறைந்தும் அஷ்டமாதிபதியான சந்திரன் எட்டாம் வீட்டிற்கு ஆறில் மறைந்தும் இருப்பதால் இந்த ஜாதகர் லக்னாதிபதியும் பரிவர்த்தனை அமைப்பில் இருப்பதால் லக்னமும் வலுப்பெற்றிருப்பதால் இந்த ஜாதகருக்கு நீடித்த கடன் என்பது கண்டிப்பாக கேது கேது புத்தி ஆரம்பத்திலிருந்து ஒரு மாற்றத்தை கொடுத்து படிப்படியாக இந்த ஜாதகருக்கு கடன் தொல்லையிலிருந்து விடுபட வைக்கும் என்பதுதான் உண்மை. எனவே ஒரு ஜாதகத்தில் ஒரு பாவகத்தில் ராகு அமரும் போது இன்னொரு ஆதிபத்திய அந்த கிரகத்தின் இன்னொரு ஆதிபத்திய பலன்களையும் செய்யும் என்பதற்கு ஆறாம் இடத்து பலன்களையும் பதினொன்றாம் வீட்டில் ராகு இருந்தாலும் இந்த ஆறாம் வீட்டு பலன்களையும் சிறிதளவு செய்யும் என்பதுதான் இது நிதர்சனமான உண்மை. எனவே எவர் ஒருவருக்கு அதாவது ஒன்று ஐந்து பாவங்கள் பதினொன்றாம் பாவங்கள் வலுத்திருக்கிறதோ அவர் கடனிலிருந்து கண்டிப்பாக விடுபடுவார். இந்த அமைப்பில் பதினொன்றாம் வீட்டில் இருக்கும் ராகு பதினொன்றாம் அதிபதி சுக்கிரனை போல் கேது திசையிலிருந்து செயல் கேது புத்தியிலிருந்து செயல்பட்டு இந்த ஜாதகருக்கு கடனை அளிக்கும் வாய்ப்பை இந்த ஜாதகருக்கு தரும். அடுத்து வரும் குரு திசையும் இந்த ஜாதகருக்கு நன்றாகவே இருக்கும். ஜாதகர் வாழ்வில் ஒரு நல்ல நிலையை அடைவார் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.